Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கோவக்காய் கிரேவி பண்ணிடலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாணலி வச்சுங்க ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னா கோவக்காய் போட்டு நல்லா வணக்கிடலாங்க. கோவக்காய் நல்லா வணங்கின பிறகுங்க லைட்டாக தூக்கி வணக்கலாங்க.
வெங்காயம் வணக்குனதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க.
ஒரு வாணலி வச்சுங்க ஆயில் விட்டுட்டு அதில் பட்டை, கிராம்பு, கசகசா, சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ரெண்டு அரைச்சிட்டு வந்திருக்குங்க, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு வெங்காயம் தனியாக வணக்கிட்டு வந்திருக்குங்க, அதையும் இதோடு வச்சு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தனியாக வணக்கி அரைச்சிருக்குதுங்க. அந்த பேஸ்ட்டு இதோடு நம்ம எடுத்துக்கலாங்க, சேர்த்திக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுங்க. தேவையான அளவு சால்ட்டுங்க, கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கி அதில் ஒரு கொதி வந்த பிறகுங்க கோவக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கலக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருக்காங்க. நல்லா இப்படி தளப்பழன்னு கொதிக்கும்போது கல்பாசி பொடிச்சு விட்டு இதில் போட்டுக்கலாங்க.
கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாங்க.
அதோட தேங்காய் அரைச்சிட்டு வந்து அதையும் இதில் ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை மூடி தேங்காய்ங்க, ஒரு சில்லு இருந்தால் கூட போதுங்க. நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வந்த பிறகு இறக்கி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.